சிவத்தின் மீது அன்பு வைத்த யாரும் இந்த காணொலியை தள்ளிட்டு போக மாட்டாங்க. நீங்கள் லைக்கெல்லாம் பண்ண வேணாம், அதுக்கு பதில் ஷேராவது பண்ணுங்கள். இந்த நிலையிலையும் இறைவன் இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்கட்டும், சரிங்களா? நல்ல நிலையிலே பார்த்தவங்களுக்கு இது கண்டிப்பாக அதிர்ச்சியாக தான் இருக்கும். முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உடைந்த ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம எப்படி இருப்போம், அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இறைவன் வந்து இங்கே இருக்கிறது. எவ்வளோ ஒரு மோசமான ஒரு நிலை பாருங்கள். ஒரு காலத்தில் நல்லா தான் இருந்திருக்கு. கஜா புயல் ஒரு ஏழு வருடத்துக்கு முன்னாடி வந்த கஜா புயலில் ரொம்ப மோசமான நிலையில் இந்த கோவில் சிதிலம் அடைஞ்சு இருக்குது. இயற்கையை உருவாக்கின இறைவனுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த இயற்கையால் ஒரு இது எவ்வளோ பெரிய ஒரு பானம் பாருங்கள். இந்த கோவிலை தான் நம்ம நாளைக்கு பாலாலயம் பண்ணி மீட்டு எடுக்க போகிறோம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் அங்கே இருக்கிற சிதம்பர கொத்தமங்கலம் அப்படிங்கிற ஊரில் இந்த சாமி அமைஞ்சிருக்காரு. அன்புதானே எல்லாம் செய்த அறக்கட்டளை மூலயமா அந்த ஊருடைய ஒத்துழைப்பு மூலமாக ஒரு இந்த மாதமே பன்னிரெண்டாம் தேதி வந்திருந்தோம், சரிங்களா? பன்னிரெண்டாம் தேதி வந்து இன்றைக்கி தேதி கிட்டத்தட்ட முப்பது, நாளை வருடத்தின் கடைசி நாளைக்கு சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலாலயம் பண்ணி ரொம்ப அழகான முறையில் எப்படி இந்த கோவில் அமைஞ்சிருந்துச்சோ அதே கட்டுமானத்தை மாற்றாமல் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதே வடிவமைப்பை இங்கே வந்து கொடுக்கலான் இருக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலியை பகிருங்க. இந்த சுற்றி உள்ள மக்களுக்காவது தெரியட்டும், அவங்க ஊர்லேயே இப்படி ஒரு சாமி இருக்காருன்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கிற எல்லோரும் நாளைக்கு கலந்துக்குங்க மறக்காமல். நன்றி.